என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
இந்த மாதிரியான நர்ஸ்லாம் எங்கப்பா இருக்குது சொல்லுங்கப்பா, நான் நோயாளியாக போய் சேர்ந்துருந்தேன் அப்படின்னு உங்கள் உள் மனசு கேட்டிருக்கோமே, கண்டிப்பாக கேட்டிருக்கோம். இந்த மாதிரியான நர்ஸ்லாம் Reels வீடியோவில் மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா பிட்டு படத்தில் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு இதில் எங்கேட்ட போங்க.
நான் எங்க போனாலும் சரி, இதோட தான் என் வாழ்வு சாவு எல்லாமே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சாரி
சாரி சாரி, நீ கொடுத்த சாரியை கட்டிக்கிட்டா உன்னை கட்டிக்கிட்டதா அர்த்தமா?
அடங்கம்மால, அடே பையில போலாம். ஏய் இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஏண்டா படமாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? அவங்க சொன்னது சாரி, அதுக்காக சேரீ கழட்டி எறிகிறாங்க. அட்லீஸ்ட் அவங்க சேரீ கழட்டி கொடுன்னு சொல்லலை, என்னுடைய சேரீன்னு சொல்லலை. அதுக்காக சேரீக்கும் சாரிக்கும் வித்தியாசம் தெரியாமல் சேரீ கழட்டி எறியலாமா? படிக்காத பொண்ணுக்கு கூட சாரிக்கும் சேரீக்கும் வித்தியாசம் தெரியும்.
ബോട്ട് ജെട്ടികളുടെ നാടായ കുട്ടനാട്ടിൽ നിന്നും മറ്റൊരു ജെട്ടി കാവാലം ജെട്ടി, മറ്റൊരു ജെട്ടി കാവാലം ജെട്ടി. ഇറുക്കത്തിനും മുറുക്കത്തിനും കാവാലം ജെട്ടി.
I see just for ஜட்டி.
സ്വന്തമായിട്ടൊരു ജെട്ടി ഏറെ നാളായി കൊതിച്ചോരെ സ്വന്തമായിട്ടിരിക്കട്ടെ കാവാലം ജെട്ടി.
நான் போட்டுக்கிறேன். அவனே வழி கண்டுபிடிக்க போட்டு அதை எடுத்து நீ போட்டுக்கணுங்கிற.
நம்ம பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா கஞ்சா அடிப்பானுங்க, சரக்கு அடிப்பானுங்க. ஆனால் அந்த பொண்ணுங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா போதும், ஜட்டியை தூக்கி Reels பண்ணுறது, பாவாடையை தூக்கி Reels பண்ணுறது, மாற்றி மாற்றி Reels பண்ணுறாளுங்க. அது இல்லாமல் இந்த நைட்டு பதினொரு மணிக்கு உட்காந்து உங்கள் ஜட்டி சைஸ் என்ன, ப்ராசஸ் என்னன்னு கேட்பானுங்க தெரியுமா? அவனுங்க எல்லாருக்கும் சைஸை காமிக்கிற அளவுக்குலாம் Reels பண்ணுறாளுங்க.
From the BART train to a tour bus, still the same game, pulling more sweats, more butts, more butts, never giving.
மாய கண்ணாலே.
ஆட்சியே அஞ்சு வருஷத்துக்குள்ள மாறுது. மனுஷன் மூணு செகண்ட் குறுக்கா மாறுறது என்ன பெரிய விஷயம்? இதெல்லாம் செகண்ட் என்ன?
பிரபுவ மயக்கி பார்த்தவ மாட்டி தவிக்கிறான் இப்போ வீட்டு சிறையில.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
என்னமோ இது சமைச்சதை அவங்க அப்பா தின்றுருக்கணும், திண்டு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொல்லியிருக்கணும், தயவுசெய்து இதுக்கு மேலே நீ சமைக்காதாம்மா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதனால தான் இது குக்கிங் பண்ணாமல் சாதாரணமாக Reels பண்ணுது.
இது பெரிய கலெக்டர் வேலை, இதை விட்டா நமக்கு வேற வேலை கிடைக்காது. இருக்கிறவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு பல வேலை.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
ஐயா ஒண்ணுக்கு வந்து
ரீசெண்ட் டேஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெண்டிங் சாங்னா இதான். நான் நிறையா Reels பார்த்துட்டேன், இதே மாதிரி என்ன Reels நிறைய பேர் பண்ணுறத. ஆனால் இதில் நம்ம மொட்டை தவான் வேறு ஒரிஜினல் வீடியோவில் ஆடிருப்பார். அதையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க, நான் வேணால் உங்களுக்கு போட்டு காமிக்கேன். அது கூலிங்காக இருக்கும் நம்ம தவான் ஆடுறதெல்லாம்.
பாடு.
கம்பரசம் தரட்டுமா இன்பரசம் தரட்டுமா?
தமிழ் செல்வி கையால விஷத்தை கொடுத்தா சாப்பிடுவேன்.
ஐயோ நயகர போல நானும் பொங்கி வரட்டுமா?
பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
சொன்னதெல்லாம் சந்தோஷம், சொல்லி தந்த சந்தோஷம்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல. நான்
இந்த கேரளாவில் லவ்வர் கொடுத்த மாசாவை ஜூஸை குடிச்சு செத்து போனான் தெரியுமா ஒருத்தன். அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து லவ்வராக வருதுன்னா மாசா என்ன விஷம்னு எழுதி கொடுத்தா கூட குடிப்பானுங்க.
ஆமாடா ஆமாடா என்ன என்ன ஆமாடா ஏ மாப்ள பேசாத மாப்ள.
வலிக்குது முன்னால நான் வரேன், பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர.
நீ யாரு?
பாம்பேல எல்லாரும் என்ன செல்லமா தான் கூப்பிடுவாங்க. So sweet of him. ஆனா அவருக்கு எப்படி என்னோட நிக்நேம் தெரியும்?
விளையாடு நேரமெல்லாம் இல்லாம போயிருச்சு, சொல்லாம செட்டு வச்ச.
சிரிச்சா மாதிரியே இருக்கணும், ஸ்மைலோ தெரப்பி.
அப்படி என்ன கமெண்ட் பண்ணி வச்சிருப்பானுங்க? இப்படி உளுந்து உளுந்து சிரிக்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா? கண்டிப்பாக நல்ல கமெண்ட் பண்ணவே மாட்டானுங்க. நல்ல பொண்ணு Reels பண்ணாலே கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. இவா வேற அப்படி Reels பண்ணுவா. இவாளோட கமெண்ட் பாக்ஸில் நல்லதாக கமெண்ட் பண்ணி வச்சுப்பானுங்க. கண்டிப்பாக கழுவி கழுவி தான் ஊற்றி வச்சிருப்பானுங்க. அதுக்கு இப்படியா சிரிக்கணும்?
வேற மாதிரி இருக்கிறேண்ணா இது கொத்தா கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க.
இந்த டப்பா பொருது சத்து நிறைஞ்சது.
என்ன என்ன எழவி அது?
உடம்பு நல்லா வலுவாத்திக்க சத்தியமித்ரா குடிங்க, தெம்பா இருங்க.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
நம்ம இருக்கிற கடுப்பில் இவன் ஒருத்தன், இனிமேல் இவனுக்கெல்லாம் ரெஸ்பெக்டே கொடுக்கூடாது. ஏன்னா இவன் எல்லையை மீறிட்டான். நீங்களே சொல்லுங்கள், ஒருத்தன் இப்படி Reels பண்ணால் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தோணுமா தோணாதா? நானும் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இதுக்கு மேலே இவனுக்கு கொடுக்கவே கூடாது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, விளையாட்டுக்கு வர்றேங்க.
நானும் இல்ல சார், விளையாட்டு தான் நானும் சொல்றேன். விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட், ரைட்.
கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன்ப்பா.
என்ன சைட் அடிக்கிறியா?
உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா.
நடிக்கலன்னு சொன்னா பச்சை பொய். இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல.
நடிக்கலன்னு சொன்னா பச்சை பொய். இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறா பாரு.
ஆண்டி வந்து Reels பண்ணுறதை கூட விட்டுருங்கப்பா. ஆனால் எந்த மாதிரியான கண்டென்ட் எடுத்து Reels பண்ணுதுன்னு பாருங்கள். ட்ரெஸ்ஸை வச்சு Reels பண்ணுது. இங்கே ஆண்டி ட்ரெஸ் எங்கே போட்டிருக்கு? என் கண்ணுக்கு ட்ரெஸ்ஸே தெரில. அப்படி இருக்கும்போது ட்ரெஸ்ஸை வச்சு அதே ஒரு கண்டென்ட்டாக வச்சு Reels பண்ணுது. இதெல்லாம் எதுக்காக?
This is business.
This is my sweat.
I know, but I did business.
Shut up! Shut up!
This is business.
ரோசாப்பி சின்ன ரோசாப்பி.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
உன் பேர சொல்லும் ரோசாப்பி, ரோசாப்பி சின்ன ரோசாப்பி, உன் பேர சொல்லும் ரோசாப்பி.
அடே, நான் எத்தனையோ வகையான பாட்டை கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னடா ரோசா பீ சின்ன ரோசா பீ? ஒருவேளை இவன் பீயை சொல்கிறானா? அப்படி இருந்தாலும் ரோசா பூக்கெலாம் பீருமா? இவன் ரோசா பூ சின்ன ரோசா பூக்கு தான் ரோசா பீ ரோசா பீன்னு சொல்கிறான் போல.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.